அன்பு நெயர்களுக்கு இனிய வணக்கம் சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நம்முடைய சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பொது இவங்க துரு துருன்னு இருப்பாங்க அதே நேரத்தில் கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க இவங்க கிட்ட பேசும்போது அவங்க ஏழையா பணக்காரனா படித்தவங்களா படிக்காதவங்களா அப்படிங்கிற வேறுபாடெல்லாம் பார்க்க மாட்டாங்க எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க ஒரே மாதிரி தான் பழகுவாங்க தாய போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட சிம்மம் ராசிக்கார உள்ளங்களே எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்களா நலமாக இருக்கீங்களா என்னமா நீங்க வேற எங்களை பார்த்து நலமாக இருக்கீங்களான்னு கேட்டிங்களே உங்கள் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு நாங்க இந்த உலகத்துல உயிரோடு வாழ்றதே பெரிய விஷயம் அது எப்படிமா நாங்க நலமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே காணாம போக போகுது இந்த மாதம் ஏற்படக்கூடிய குரு பயிற்சியின் மூலமாக உங்க வாழ்க்கையே பிரகாசமா மாற போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது உங்க வாழ்க்கையில இதுநாள் வரைக்கும் இருந்த அனைத்து தடை தாமதங்களும் காணாம போக போகுது உங்க கையில செல்வாக்கு போகுது, உங்க வாழ்க்கையே அழகான வாழ்க்கையாக போகுதுங்க. சிம்மம் ராசிக்காரனையர்களே இந்த மாதம் ஏற்படக்கூடிய குரு உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்க போகுதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க குருபெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில வளர்ச்சி முன்னேற்றம் நன்மை அறிவு பயணம் போன்ற பல்வேறு அம்சங்கள்ல மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்க போகுதுங்க உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில வளர்ச்சி வர போகுது பணம் மற்றும் உறவுகளில் சில முக்கிய மாற்றங்கள் எல்லாம் வரப்போகுதுங்க உங்கள் வாழ்க்கையில இதுநாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க எடுத்த காரியத்தை உண்ணாமல் உறங்காமல் முடிக்கக்கூடிய வல்லமை கொண்ட சிம்மம் ராசிக்கார நேயர்களே உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படக்கூடிய குரு உங்க உங்கள் வாழ்க்கையில பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் கொண்டு வந்து சேர்க்க போகுதுங்க இதுவரை எல்லாம் இருந்தும் எதுவும் இல்லாதது போன்று இருந்த ஒருவித அவஸ்தை நிலை மாற போகுது குரு பகவான் உங்கள் வாழ்க்கை நல்ல விஷயங்களை எடுத்த காரியங்கள்ல வெற்றி உண்டாக போகுது உறவினர்கள் வழிய வந்து உறவாட போறாங்க உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் உங்களை தேடி வர வெளி இடங்களில் உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்கப் போகுது ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போகுது சகோதர சகோதரிகள் வகையில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் குறிப்பா மூத்த சகோதரர் வகையில் உங்களுக்கு ஆதாயம் உண்டு அரசு காரியங்கள் விரைந்து முடியுங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி குடும்பத்தில் சந்தோஷம் நலச்சிருக்குங்க உங்கள் குடும்ப வாழ்க்கையில அமைதி ஏற்படும் உங்க வாழ்க்கையில எதுநாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் உங்க மனசுல இருந்த குழப்பங்கள் காணாம போயிரும் குடும்ப உறவுகளில் பழைய குழப்பங்கள் தீரும் பெற்றோர்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் உங்கள் உறவுகள் அதிகம் நெருக்கமாகும் சிலருக்கு குடும்பத்தில் புதிதாக பொறுப்புகள் வந்தால் அது முதல்ல சிரமா தோன்றினாலும் பின்னர் நன்மையை கொண்டு வந்து சேர்க்குங்க பணியிலோ தொழிலிலோ குறுபெயர்ச்சியின் தாக்கம் மிகவும் முக்கியமானதாக இருக்குதுங்க புதிய வாய்ப்புகள் முன்னேற்றங்கள் பதவி உயர்வு வேலை மாற்றமெல்லாம் வரும் உங்கள் திறமை வெளிப்படுத்த அதிக வாய்ப்புகள் உருவாகும் குறிப்பா வேலைப்பாடுகள்ல அதிக பொறுப்பு வந்தாலும் அதனை நீங்கள் சரியாக கையாண்டிங்கன்னா பெரிய முன்னேற்றம் கிடைக்கும் தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய கூட்டாளிகள் முதலீடுகள் அல்லது பயண வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படுங்க சிலருக்கு சிறிய செலவுகள் அதிகரிக்கும் அதனால் பணக்கட்டுப்பாடு அவசியங்க புதிய முதலீடு சொத்து வாங்கிறது தொழிலில் முதலீடு செய்கிறது சாதகமாக இருக்குங்க ஆரோக்கியம் சாதகமாக இருக்கும் ஆனால் மன அழுத்தம் பதட்டமெல்லாம் ஏற்படலாம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க தினசரி தவறான பழக்கங்கள் தூக்கமின்மை உணவு பழக்கம் இதெல்லாம் கவனிக்கணுங்க யோகா தியானம் பயணம் உங்கள் மனநிலை மற்றும் ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்க காதல் வாழ்க்கையில புதிய சந்தோஷம் பழைய குழப்பங்கள் எல்லாம் தீருங்க சிலருக்கு திருமணம் அல்லது உறவுகளை மேம்படுத்தும் நேரம் வரப்போகுதுங்க உறவுகள் சீரா இல்லாமல் இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உறவுகள் சீராக இருக்க போகுது கல்வி பயணம் மற்றும் வெளிநாட்டு வாய்ப்புகள் சாதகமாக இருக்க போகுதுங்க பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அதனால வாழ்க்கையில புதிய அனுபவங்கள் கிடைக்கும் சிலருக்கு வெளிநாட்டு பயணம் தொழில் அல்லது கல்வி தொடர்பாக முக்கிய மாற்றங்கள் தரும் இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க பழைய பழக்கங்களை மாற்றி புதிய நோக்கங்களை அடையாளம் காண போறீங்க வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது தனிப்பட்ட வளர்ச்சி தன்னம்பிக்க புதிய திறன்களையெல்லாம் நீங்க கற்றுக்கொள்ள போறீங்க உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுது நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க சிம்மம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே சிம்மம் ராசிக்காரர்களே இந்த மாதம் கிரக நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க ராசியில சூரிய பகவான் புதன் பகவான் கேது பகவான் இருக்காங்க தன வாக்கு குடும்பஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு சுகஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்காரு களத்திரஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க லாபஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு அயன சயன போகஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்காரு இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்களையாவது து யார கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் மட்டும் போதுங்க வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம் கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறக்காக தான் படிச்சிருக்காரு உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க வாழ்ற வாழ்க்கை ஒருமுறை தாங்க அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ tức cô cho நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க இந்த களி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும் ஆமாங்க கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும் நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் யாரா வேணாலும் இருக்கட்டும் எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது நூற்றுல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க சிம்மம் ராசிக்கார அன்பு சொந்தங்களே உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க இந்த குரு மூலமாக இந்த குரு பயிற்சி உங்கள் வாழ்க்கையே தழகீலா மாத்த போகுது இதுநாள் வரைக்கும் இருள் நிறைந்த உங்கள் வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் பிரகாசம் பெற போகுது உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் உங்களை தேடி வரப்போறாங்க பழைய நண்பர்கள் சில நேரங்களில் உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக இது நாள் வரைக்கும் இருந்திருப்பாங்க இனி வரக்கூடிய காலங்களில் உங்கள் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்திற்கு உங்களுடைய பழைய நண்பர்கள் உதவி செய்ய போகிறாங்க புதிய உறவுகள் உங்களை தேடி வரப்போகிறாங்க பணியில் முன்னேற்றம் ஏற்பட போகுது உங்களுடைய சுய மரியாதை அதிகரிக்க போகுது வியாபாரத்தில் இதுநாள் வரைக்கும் இருந்த போட்டிகள் எல்லாம் குறைய போகுதுங்க உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் தொடர்ச்சியா நடக்க போகுதுங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி ஒழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க ஒழச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தனமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க இந்த உலகத்தில் ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும் எனக்குன்னு ஒரு வீடு வேணும் எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும் எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும் நோய் இல்லாத வாழ்க்கை வேணும் இது தாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும் அந்த ஆசைகளை கூட நீங்கள் நாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் ஆனா ஆனால் வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவேறும் போகுதுங்க உங்களுடைய மனசில் இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை உடல்நல பிரச்சனை குடும்ப பிரச்சனை பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை மனப்பிரச்சனை பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப்போகுதுங்க கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பர காரணங்கள் இருக்குதுங்க காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க நீங்கள் எல்லார்கிட்டேயும் யதார்த்தமா இருக்கிறது தப்பு கிடையாதுங்க நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க ஏன்னா இந்த உலகத்தில் நூற்றுல தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க அந்த பத்து சதவீதம் பேர் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க அந்த பத்து சதவீதம் பேரை நீங்க கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க அந்த தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ உங்கள் வாழ்க்கையோட நல்லது கெட்டதை ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்கள் வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையாக வர வாய்ப்பு இருக்குதுங்க அதனால் நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையாக இருக்கணுங்க உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதாக இருக்குங்க சிம்மம் ராசிக்காரர்களே நீங்க இந்த குரு பயிற்சியில கட்டுப்பாடோட இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாங்க வேலை குடும்ப பொறுப்பு அதிகரிக்கும் அது சரியா கையாளாம இருந்தீங்கன்னா மன அழுத்தம் ஏற்படும் புதிய முதலீடுகள் போடும்போது கவனமாக இருந்துக்கணும் தேவையற்ற செலவுகளை கட்டுப்பாடோடு வச்சுக்கணுங்க உடனடியாக எந்த வாய்ப்பையும் ஏற்றுக்கொள்ளாம திட்டமிட்டு செயல்படணுங்க பழைய குழப்பங்கள் மீண்டும் உருவாக வாய்ப்பு இருக்குது உரையாடல் மற்றும் செயல்களில் பொறுமையாக இருந்துக்கோங்க காதல் நண்பர்கள் குடும்ப உறவுகளில் நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க தூக்கம் குறைவா இருந்தா நோய்கள் மற்றும் மன அழுத்தம் அதிகரிக்கும் அதனால நேரத்துக்கு தூங்குங்க நேரத்துக்கு சாப்பிடுங்க உங்களுடைய உடலை ஆரோக்கியமா வச்சுக்கோங்க வேலை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில வரும் புதிய உறவுகள் அனைத்தும் நல்லதல்ல தேர்வு செய்யும் போது கவனமா இருந்துக்கோங்க பயணங்கள் வெளிநாட்டு பயணங்கள் முன்னேற்றம் தரும் ஆனா அதிரடி அவசர பயணத்தை நீங்க தவிர்க்கணுங்க மனசாட்சிப்படி நீங்கள் செயல்படணும் தவறான ஆலோசனையை நீங்க பின்பற்றவே கூடாதுங்க உடனடி பிரச்சனைகளில் அதிரடி முடிவு எடுக்கிறத நீங்கள் தவிர்க்கணுங்க தீர்வு கவனமாக இருக்கணும் நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரி பழகும் போதும் சரி கவனமாக செயல்படணுங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வர கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் துளிக்கூட இடம் கிடையாதுங்க நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மகம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வெல்லாம் கிடைக்க போகுது வியாபாரத்தில் இது வரைக்கும் இருந்த போட்டிகள் குறைய போகுது குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் வர வாய்ப்பு கவனமா விட்டு கொடுத்து ரொம்பவும் நல்லதுங்க கணவன் மனைவி உறவு போகுது உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் குடும்பத்தினரிடம் பக்குவமாக நடந்து கொள்வது நன்மை தருங்க உறவினர்கள் நண்பரின் வருகை இருக்கப்போகுது கோபத்தை கட்டுப்பாடோடு வச்சுக்கோங்க டென்ஷனை குறைச்சிக்கோங்க உங்கள் வாழ்க்கையில் இருநாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க அடுத்ததாக நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் உங்களுக்கு நீங்கள் நினைத்த அனைத்து விஷயத்திலும் வெற்றி கிடைக்க போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு மனதார வணங்கிட்டு முருகர்கிட்ட உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை சொல்லிக்கிட்டு வாங்க சீக்கிரமா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே காணாம போயிடும் உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்